நம்ம இந்திய மீனவர்கள், சாரி, தமிழக மீனவர்களை வந்து இலங்கை கடற்படை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு 17 பேரை வந்து எல்லை தாண்டி போயிட்டு மீன் பிடிச்சதுக்காக வந்து. அதாவது வந்து கடலுக்கு நடுவில் என்ன கூகுள் மேப்பாக இருக்குது, அவங்க வந்து பார்த்துட்டு போய் அப்படியே கரெக்டாக போகிறதுக்கு? ஊருக்குள்ளேயே வந்து கூகுள் மேப்பை போட்டே போனாலும் கால்வாய்க்கில் வண்டி போயிடுது, சில டைமில் கம்மாய்க்கில் வண்டி போயிடுது. அப்படி இருக்கும்போது கரெக்டாலாம் போகிறதுங்கிறது கஷ்டம்தான். அவன் என்ன வந்து எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சி என்ன பில்கேட்ஸ் ஆக போகிறான்? ஏதோ வயிற்று பிழப்புக்கு போகிறான். அப்படி போகையில் மாட்டிக்கிறான். இப்போ நீங்கள் கொஞ்சம் அதை வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அதாவது வந்து இலங்கை கடற்படை வந்து நம்ம தமிழக மீனவர்களை கைது பண்ணிச்சு, எல்லை தாண்டி போனவங்கள அப்படின்னு சொல்லி. அப்போ அவன் வந்து கரெக்டாக வந்து அவன் டியூட்டியை செய்கிறான். அவன் அந்த எல்லையில் நின்று கரெக்டாக பிடிச்சிடறான். நம்மளால் தாண்டினோடனே பிடிச்சிட்றான் டக்குன்னு. ஆனால் நம்ம கப்பல் படை என்ன செய்யுது? அவன் ஒரு இந்திய மீனவன் தானே, எப்பா அந்த பக்கம் போகாதப்பா, அவன் பார்டர் அந்த பக்கம், இலங்கை கடற்படை இந்த பக்கமே பிடி, மீனை பிடி அப்படின்னு சொல்லலாம்ல. அப்போ வந்து இந்திய கடற்படை உண்மையிலேயே வந்து இங்கே வேலை செய்யுதா, ரோந்து போகுதா, இல்லை என்ன பண்ணுதுன்னு நமக்கு சந்தேகம்தான். ஆயிரம் வாழ் கேள்வி தான். இன்னொன்று என்னென்னா, அவன் என்ன கேட்குறேன்னா, இந்த அரசியல்வாதிகள், இந்த உள்ளூர் அரசியல்வாதி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தார், தாரவாத்து கொடுத்தாரு, என்னமோ சிங்கப்பூரை தூக்கி இலங்கை கிட்ட வந்து இந்திரா காந்தி கொடுத்துட்டதாகவும், அதை வந்து அதுக்கு வந்து கலைஞர் வந்து உடன் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. இப்போ இந்த விஷயமெல்லாம் போகுதே, உங்களுடைய நாட்டுப்பற்று இதெல்லாம் எங்கே போச்சு?